அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி ஜூலை 20, 2025. சிவகங்கை மாவட்டத்திலிருந்து இடுப்பளவு உயரம் மட்டுமே வளரக்கூடிய தூய சர்க்கரை குட்டை இனத்திலிருந்து நாட்டு மாடுகள், நாட்டு கன்றுகள், சினைப்பசுகள் நம்ம வந்து பண்ணை மூலமாக தொடர்ந்து 5 ஆண்டுகளாக விற்பனைக்கு கொடுத்து வருகிறோம், வளர்ப்புக்கு மட்டும். அந்த வகையில் இன்றைய விற்பனை பதிவாக நாம் பதிவுக்கு கொண்டு வந்திருப்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல பால் மயிலை நிறத்தில் தற்போது 2 வயதாகக்கூடிய, பார்ப்பதற்கு ஒரு கன்றுக்குட்டி போல தான் இருக்கும், தற்போது 2 வயதாகக்கூடிய, இன்னும் 6 முதல் 8 மாதத்திற்குள் சினை பருவத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு அழகான நல்ல குணமான சுழி சுத்தமான கை வளர்ப்புக்கேற்ற ஒரு குட்டை ரகத்தினுடைய வளர்ப்பு கிடேரி கன்று தான் விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த கிடேரி கன்று பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இது வந்து பசுவாகும்போது அதிகபட்ச உயரமாகவே வந்து பார்த்திங்கன்னா வெறும் 32 இன்ச்சு உயரம் மட்டும்தான் வளரும். ஆக கன்றிலிருந்தே வளர்க்க விருப்பறவங்க, நாட்டுக்குட்டை பசு வந்து கன்றிலிருந்தே வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து வாகன வசதி ஏற்படுத்தி தருகிறோம். இப்போது சுழி விவரம் காட்டுகிறோம். நெற்றி ராஜா சுழின்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே ஒரு சுழி, அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக முதுகில் இருக்கக்கூடிய சுழி திமிலுக்கு பின்னால் அதுவும் சரியாக அமைஞ்சிருக்குது. சுழி எந்த விதமான சுழி குறைபாடும் இல்லாத நல்ல கை வளர்ப்புக்கேற்ற கன்று உங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி.